I welcome you to learn English. ஒரு சென்டென்ஸ், இங்கிலீஷ் சென்டென்ஸ் உருவாக்குறப்ப சரியான வார்த்தைகளை சரியான இடத்துல அரேஞ்ச் பண்ணால் தான் அந்த சென்டென்ஸ் மீனிங்ஃபுல்லாக இருக்கும். இதில் நான் மூணு காலம் கொடுத்துருக்கேன் பாருங்களேன். ஏ பர்சன் அப்படின்னு அந்த சென்டென்ஸ் ஆரம்பிக்குது. ஏ பர்சன் ஃபஸ்ட் இருக்கிற வார்த்தையை யூஸ் பண்ணுங்கள். ஏ பர்சன் ஹேஸ், அதுக்கு அடுத்து standing near a tree. A person has standing near a tree. இந்த சென்டென்ஸ் ராங், கிராமட்டிக்கலி ராங், மீனிங்ஃபுல்லாகவும் இல்லை. அடுத்தது பாருங்கள், a person is been brought for his help, அதுவும் ராங். ஸோ கரெக்டான வேர்ட்ஸ் கரெக்டான அரேஞ்ச்மெண்ட்ஸில் இருந்தால் தான் ஒரு மீனிங்ஃபுல் சென்டென்ஸ் நம்மளால் பேச முடியும், எழுத முடியும். Now look at this. A person is standing near a tree. A person has been brought for his help. A person does not want money without doing work. A person did this work correctly. இந்த டஸ் did ரெண்டுமே ரீப்ளேஸ் ஆகிக்கலாம். ஸோ இந்த மாதிரியான ஒரு எக்ஸசைஸ், இப்போ ஐயில் ஸ்டார்ட் பண்ணுற சென்டென்சஸ், இந்த மாதிரியான ஒரு எக்ஸசைஸ் இந்த வீடியோவில் பண்ண போகிறோம். I welcome you to the channel Sen Talks. உங்களுடைய ஸ்போக்கன் இங்கிலீஷ் ஸ்கில் டெவலப் பண்ணுறதுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரேன். ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருங்க, கண்டிப்பாக டெவலப்மெண்ட் இருக்கும். நவ் ஐ அப்படின்னு ஆரம்பிக்கிற சென்டென்ஸ், ஓகே, இதில் was, do, have, am, respect அப்படின்னு நான் கொடுத்துருக்கேன். இதில் ஏதாவது ஒரு வேர்டு தேவையில்லாமல் கூட இருக்கலாம். ஸோ மீனிங்ஃபுல் சென்டென்ஸை வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு ஃப்ரேம் பண்ணுங்கள். ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். இதில் ஹாவ் அப்படிங்கிற வேர்ப் தேவையில்லை. இப்போ சென்டென்சஸ் பாருங்கள். I am going to market now. நான் இப்போ மார்க்கெட்டுக்கு போய்கிட்டு இருக்கேன். I was always supported by my parents. என்னை எப்போவுமே பேரண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணாங்க. I respect my parents always. நான் எப்போவுமே என்னோடய பேரண்ட்ஸை மதிப்பேன். I do not want to use his bike. அவரோட பைக்கை யூஸ் பண்ண நான் விரும்பலை. ஸோ இந்த ஹாவ் இந்த இடத்துல தேவையில்லை. இங்கிலீஷ் மாடல் சென்டென்சஸ் பார்த்து நீங்கள் இங்கிலீஷில் பேசுகிறதுக்கு எழுதுறதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணலாம். இங்கிலீஷ் மாடல் சென்டென்சஸ் மட்டுமே இருக்கிற வீடியோஸ் இன்னொரு சேனல் Sen Talks ஸ்பெஷல் இருக்குது. அந்த சேனல் வீடியோஸும் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Now you are going to frame new sentences. We அப்படின்னு ஆரம்பிக்க போது வீடியோ பாஸ் பண்ணிக்கோங்க. டூ, பிரிங்ஸ், பிரிங், இதில் எந்த வார்த்தையை யூஸ் பண்ணி எத்தனை சென்டென்ஸ் மேக் பண்ணலாம், வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு ஆன்சர் பண்ணுங்கள். சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸோட முக்கியமான ரோல், சப்ஜெக்ட் சிங்குலராக இருந்தால் வேர்போட எஸ் ஆட் பண்ணுவோம். சப்ஜெக்ட் ப்ளூரலாக இருந்துச்சுன்னா வேர்போட எஸ் ஆட் பண்ணக்கூடாது. இங்கே சப்ஜெக்ட் அப்படிங்கிறது வி, நாங்கள், அது பன்மை. அதனால் பிரிங்ஸ் அப்படின்னு வேர்போட எஸ் ஆட் ஆகாமல் தான் இருக்கணும். ஸோ அந்த பிரிங்ஸுங்கிற வார்த்தை இங்கே தேவையில்லை.
Now look at these sentences. We are issued the hall tickets. எங்களுக்கு ஹால் டிக்கெட்ஸ் வழங்கப்பட்டது. We were not properly guided by them. எங்களை அவங்க சரியாக கைட் பண்ணல. We do our writing work properly. We bring our hall tickets to the exam hall. So இந்த பிரிங்ஸுங்கிற வார்த்தை தேவையில்லை. The books அப்படின்னு ஆரம்பிக்கிற சென்டென்சஸ். அதே மாதிரி is, are, do, have, give அப்படின்னு இருக்குது. இதில் எந்த வார்த்தை தேவையில்லை, மற்ற வார்த்தைகளை எப்படி நீங்கள் அரேஞ்ச் பண்ணி மீனிங்ஃபுல் சென்டென்சஸ் உருவாக்கலாம்னு பாருங்கள். வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு பொறுமையாக நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களால் ஈஸியாக சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ண முடியும். The books are read by us. அந்த இடத்துல ரீட் அப்படின்னு வாசிக்கக்கூடாது. இந்த இடத்துல பாஸ்ட் பார்ட்டிசிபிளாக இருக்குது. The books are read by us. அந்த புக்ஸ் எங்களால் வாசிக்கப்பட்டது. The books do not have this explanation. அந்த புத்தகங்களில் எக்ஸ்ப்ளனேஷன் இல்லை. The books have been purchased by us. The books எங்களால் வாங்கப்பட்டது. The books give good explanation to this problem. So the books அப்படிங்கிறது பன்மை, அதனால் இஸ் அப்படிங்கிற வார்த்தை இங்கே யூஸ் ஆகாது. அகைன் my mother அப்படின்னு ஆரம்பிக்கிற சென்டென்சஸ். வீடியோ பாஸ் பண்ணிக்கோங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். இங்கே டூ அப்படிங்கிற வார்த்தை தேவையில்லை. ஏன் அப்படின்னா சப்ஜெக்ட் சிங்குலராக இருந்தால் டஸ் வரும், ப்ளூரலாக இருந்தால் டூ வரும். ஸோ டஸ் அப்படிங்கிறது சிங்குலர், டூ அப்படிங்கிறது ப்ளூரல். இங்கே my mother என்னுடைய அம்மா அப்படிங்கிறது சிங்குலர், அதனால் டஸ் தான் யூஸ் பண்ணணும். These people இந்த மக்கள் அப்படின்னு ஆரம்பிக்கிற வாக்கியம். இதில் does, are, did, have, do அப்படின்னு நான் கொடுத்துருக்கேன். இதில் ஒன் வேர்ட் மட்டும் தேவையில்லை. மீனிங்ஃபுல் சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணுங்கள். நான் முதல்ல சொன்ன மாதிரி டூ, டஸ் இது எல்லாமே டூ வேர்ப்ஸ். ஓகே, இந்த டூ அப்படிங்கிறது பன்மைக்கு யூஸ் பண்ணுவோம், டஸ் அப்படிங்கிறது சிங்குலருக்கு யூஸ் பண்ணுவோம், அதாவது ஒருமைக்கு யூஸ் பண்ணுவோம். இங்கே these people அப்படின்னு இருக்குது, இது பன்மை, இந்த மக்கள், அது பன்மை, அதனால டூ தான் வரணும், டஸ் வரக்கூடாது. ஸோ மறக்கக்கூடாது, does singular, do plural. Again video pause பண்ணிக்கோங்க, ஆன்சர் கண்டுபிடிங்க. This video singular, இந்த வீடியோ அப்படிங்கிறது சிங்குலர். This video is வரலாம், கிவ்ஸ் வரலாம், இல்லைன்னா கேவ் வரலாம். கேவ் வந்து past tense. This video gave a lot of grammar exercise. Okay, this video has, have வரக்கூடாது, ஹாவ் வந்து பன்மை. So this video has. These videos அப்படின்னு பன்மையில் இருந்துச்சுன்னா ஹாவ் வரும். These videos have. Various methods அப்படின்னு ஆரம்பிக்கிற சென்டென்சஸ்.
வேரியஸ் மெத்தட்ஸ், இது சிங்குலரா ப்ளூரலா, ஒருமையா பன்மையா? வேரியஸ் மெத்தட்ஸ் வேறுபட்ட முறைகள், அப்போ பன்மை. அப்போ ஹேஸ் அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா ஹேஸ் வந்து சிங்குலருக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணணும், ஒருமைக்கு மட்டும்தான் ஹேஸ் யூஸ் பண்ணணும். ஸோ have தான் பன்மைக்கு யூஸ் பண்ண முடியும். Okay, now read the sentences. Various methods of exercises, various methods are being taught, various methods bring a good result. Last set, video pause பண்ணிக்கோங்க. This exercise, இந்த பயிற்சி, இது சிங்குலர். This exercise, இந்த பயிற்சி சிங்குலர். அதனால கம்ஸ் வேர்போட ஆஸ் எஸ் ஆட் ஆயிருக்கு. அதே மாதிரி இஸ் அப்படிங்கிற வார்த்தை வந்திருக்கு, ஹேஸ் அப்படிங்கிற வார்த்தை வந்திருக்கு, வாஸ் அப்படிங்கிற வார்த்தை வந்திருக்கு. டஸ்ஸும் சிங்குலர் தான், பட் இந்த சென்டென்ஸ் ஸ்ட்ரக்சர்ஸில் நான் டஸ் யூஸ் பண்ணுற மாதிரி சென்டென்ஸ் கொடுக்கல, அதனால் இந்த இடத்துல டஸ் தேவையில்லை. This exercise comes to an end, இந்த பயிற்சி முடிவுக்கு வருகிறது. This exercise is very useful, இந்த பயிற்சி பயனுள்ளதாக இருக்கிறது. This exercise has English grammar teaching, இந்த எக்ஸசைஸில் இங்கிலீஷ் கிராமர் டீச் பண்ணுறாங்க, அதில் டீச்சிங் இருக்குது. This exercise was prepared by me, இந்த பயிற்சி என்னால் ப்ரிப்பேர் பண்ணப்பட்டது. ஸோ ஒரு மீனிங்ஃபுல் சென்டென்ஸ் உருவாக்குறதுக்கு சரியான வார்த்தைகளை சரியான இடங்களில் நீங்கள் அமைச்சா தான் ஒரு மீனிங்ஃபுல் சென்டென்ஸ் க்ரியேட் பண்ண முடியும். இது பை ப்ராக்டிஸில் தான் வரும். நிறைய சென்டென்சஸ் ரீட் பண்ணிங்கனாலே போதும், கண்டிப்பாக உங்களுக்கு ஈஸியாக சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ண முடியும். ஸோ சிம்பிளான சென்டென்சஸ், சிம்பிளான ஸ்டோரி புக்ஸ் வாங்கிக்கோங்க, அதை ரீட் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களால் முடியும். அடுத்த வீடியோவில் இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான எக்ஸசைஸோடு பார்க்கலாம். Thanks for வாட்சிங் and thanks for your valuable comments.